கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் இந்த ஏழாம் மாதம் பன்னெண்டாம் தேதியில வெள்ளிக்கிழமை கால வேளையில உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சின்னு சொல்றீங்க அப்படின்னா, தெய்வம் ஒரு காலத்துல மனுஷனுக்குள்ள வாசம் பண்ணல, தூதர்களுக்குள்ளேயும் வாசம் பண்ணல, தீர்க்கதரிசிகளுக்குள்ளேயும் வாசம் பண்ணல, ஆசாரியர்களுக்குள்ளேயும் வாசம் பண்ணல, யாருக்குள்ளேயும் வாசம் பண்ணல. அவர் வருவார், பேசுவார், அவர் வருவார், காரியத்தை முடிப்பார், போய்விடுவார். இதுதான் பழைய ஏற்பாட்டினுடைய காரியம். பழைய ஏற்பாட்டில் எல்லா பரிசுத்தவான்களையும் வல்லமையாக பயன்படுத்த. ஏன் ஒரு சிம்சோனை பாருங்க, ஒரு கழுதையினுடைய தாடை எலும்பை எடுத்து ஆயிரம் பேரை கொன்றான் பாருங்க. எப்படி? கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோன் மேல் வந்து இறங்கினார், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த வேலைப்பாடுகளே வித்தியாசமா மாறி போயிரு. கொஞ்சம் நம்ம அதை கவனிக்கணும். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாத நிறைய பேர் பழைய ஏற்பாட்டை புதிய ஏற்பாட்டோட, புதிய ஏற்பாட்டை பழைய ஏற்பாட்டோட இணைத்து அதை மிஸ் பண்ணிடுறாங்க. அதை எப்படி கேட்டால் கலவையாக்கிறாங்க. அப்படி இல்லை, பழைய ஏற்பாட்டினுடைய சம்பவங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு, அந்த பழைய ஏற்பாடு வந்து நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். பலிகளை குறித்து பழைய ஏற்பாடு சொல்லுகிறது, புதிய ஏற்பாடு இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறது. ஆனபடினாலே பழைய ஏற்பாட்டிலே வந்து வந்து போகிற கர்த்தர், வந்து வந்து போகிற கர்த்தருடைய ஆவியானவர், இவர்கள் எல்லாரும் வந்து ஒரு வேலைக்காக வருவாங்க, அந்த வேலையை முடிப்பாங்க, போயிடுவாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டில் வாழ்ற நாம உண்மையிலே மிக மிக பாக்கியவான்கள், மிக மிக விசேஷித்தவர்கள். உங்க வாழ்க்கையில பக்கத்துல யாரா இருந்தா கைப்பிடி சொல்லுங்க, நீங்கள் விசேஷித்தவர்கள் சொல்லுங்க. ஏன் தெரியுமா? மோசைக்கோ எலியாவுக்கோ யோசுவாவுக்கோ சாமுவேலுக்கோ அப்புறம் தாவீதுக்கோ தான் யாருக்குமே இல்லாத ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு தான். ஏன்னா இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வாசம் பண்ணினார் அப்படிதான் இருக்கு. இப்ப இந்த வரும் வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அப்படியே நாற்பத்தி ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க,
தங்கள் நடுவே நான் வாசம் பண்ணும்படி தங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அவர்கள் அறிவார்கள். நானே அவர்கள் தேவனாகிய கர்த்தர்.
நல்லா கவனிங்க. நானே அவர்கள் தேவனாய். எதுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார் அப்படின்னா அது நிறைய காரியங்கள் இருக்கு. அதுல ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் நடுவிலே அந்த விடு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு சிறையிருப்பிலிருந்து வெளியே கொண்டு வந்து அவர்களை கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு வர்றார் பாருங்க. வழியிலே மேக சம்பவம், அக்னி சம்பவம், நல்ல கன்மலையின் தண்ணீர், நல்ல மன்னா, காடை எல்லாம் கொடுத்து அழகா கொண்டு வந்து கானானுக்குள்ள பிரமாணத்தை கொடுத்து, ஆசரிப்பு கூடாரத்தை கொடுத்து, ஆசாரியர்களை கொடுத்து நடத்தி வந்து அங்க அவர் சொல்றாரு, எதுக்கு நான் உங்களை விடுதலையாக்கி வந்தேன் தெரியுமா? ஒன்று பிரதான நோக்கம் என்ன, இந்த மலையில நீங்கள் எனக்கு ஆராதனை செய்வீர்கள் சொல்றார். ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, தங்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணுவதற்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ண வேண்டும். எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான காரியம் பார்த்தீங்களா? அவர் நம் நடுவிலே வாசம் பண்ணணும். ஜனங்கள் நடுவிலே, சபையார் நடுவிலே அவர் வாசம் பண்ணணும். அதுக்கு ஒரு வாசஸ்தலத்தை கட்டணும். இப்ப எதுக்கு நீங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்குள்ள தேவன் வாசம் பண்றதுக்காகத்தான் உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? உங்களை ரட்சித்த நோக்கமே அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும். அதை குறித்த காணொலியை நாம் அடுத்த, அது கொடுத்த காரியத்தை நான் அடுத்த காணொலியில பார்ப்போம். இப்போ நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளைக்காய் நன்றி. ஆண்டவரை, தொடர்ந்து நீர் எங்களோடு கூட பேசும்படியாய், இடைபடும்படியாய் எங்கள் ஆவி ஆத்ம சரத்தை ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.